காணாமல் போன வைரம். நேரம் சரியாக இரவு எட்டு மணி. மேசை விளக்கின் மங்கலான வெளிச்சத்தில் துப்பறியும் நிபுணர் ராகேஷ் தனது அலுவலகத்தில் அமர்ந்திருந்தார். திடீரென கதவு தட்டப்பட்டது. உள்ளே வந்தவர் நகரத்தின் பிரபல தொழிலதிபர் திரு. அசோக். அவர் முகத்தில் ஆழ்ந்த கவலை படர்ந்திருந்தது. என்ன ராகேஷ் சார், என்ன ஆச்சு என்று கேட்டார் ராகேஷ். அசோக் தழுதழுத்த குரலில், என் வீட்டிலிருந்து நீல நிலவு வைரம் காணாமல் போய்விட்டது என்றார். நீல நிலவு உலகின் மிக அரிதான மற்றும் விலைமதிப்பற்ற வைரங்களில் ஒன்று. அதன் பாதுகாப்புக்காகவே பல அடுக்குகள் கொண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. யார் யாரெல்லாம் நேற்று இரவு வீட்டில் இருந்தார்கள் என்று கேட்டார் ராகேஷ். நான், என் மனைவி சுமதி, எங்கள் மகன் அர்ஜுன் மற்றும் நீண்ட நாட்களாக எங்கள் வீட்டில் பணிபுரியும் சமையல்காரர் ராமன் என்றார் அசோக். ராகேஷ் உடனடியாக அசோக்கின் வீட்டிற்கு விரைந்தார். வீட்டின் ஒவ்வொரு பகுதியையும் தீவிரமாக ஆராய்ந்தார். வைரத்தின் பெட்டி இருந்த அறையில் எந்தவிதமான கட்டாய நுழைவுக்கான அடையாளங்களும் இல்லை. இது ஒரு உள்வேலை என்பதை ராகேஷ் புரிந்து கொண்டார். முதலில் அசோக்கின் மனைவி சுமதியிடம் பேசினார். சுமதி வைரத்தை பற்றி எதுவும் தெரியாது என்றும் வழக்கம்போல் இரவு உணவுக்கு பிறகு தூங்கிவிட்டதாகவும் கூறினார். அடுத்து அர்ஜுனிடம் பேசினார். அர்ஜுன் ஒரு கல்லூரி மாணவன். சமீப காலமாக அவனுக்கு அதிக செலவுகள் இருந்ததாகவும் அதனால் கடன் பட்டிருந்ததாகவும் ராகேஷ் அறிந்து கொண்டார். ஆனால் அர்ஜுன் வைரத்தை எடுக்கவில்லை என்று திட்டவட்டமாக மறுத்தான். கடைசியாக சமையல்காரர் ராமனிடம் பேசினார். ராமன் பல ஆண்டுகளாக அசோக் குடும்பத்திற்கு விசுவாசமாக இருந்தார். அவரும் வழக்கம் போல் வேலைகளை முடித்துவிட்டு சீக்கிரமே உறங்கச் சென்று விட்டதாக கூறினார். மூவரிடமும் எந்தவிதமான சந்தேகத்திற்குரிய நடத்தையும் தெரியவில்லை. ராகேஷ் மீண்டும் வைரப்பெட்டியை பரிசோதித்தார். பெட்டியின் மூடி சற்று லேசாக இருந்தது. கவனமாக பார்த்தபோது மூடியின் ஓரத்தில் ஒரு சிறிய கீறல் இருந்தது. இந்த கீறல் பெட்டியை திறக்க ஒரு சிறிய கூர்மையான பொருள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்பதை உணர்த்தியது. ராகேஷ் தனது மூளையை கசக்கினார். சமையல்காரர் ராமன் தினமும் காய்கறிகளை நறுக்க கூர்மையான கத்தியை பயன்படுத்துவார் என்பதை நினைவுக்கு கொண்டு வந்தார். இது ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனால் அந்த கீறலுடன் தொடர்புபடுத்தி பார்த்தபோது ஒரு யோசனை தோன்றியது. மீண்டும் ராமனிடம் சென்றார் ராகேஷ். ராமன் அண்ணா, உங்கள் கத்தி எங்கே என்று கேட்டார். ராமன் சற்று தயங்கினார். நான் அதை தொலைத்து விட்டேன் சார் என்றார். ராகேஷ் ராமனின் முகத்தை பார்த்தார். ராமனின் கைகள் லேசாக நடுங்கின. ராகேஷின் சந்தேகம் உறுதியானது. ராமன் அண்ணா, நீங்கள் ஏன் வைரத்தை எடுத்தீர்கள் என்று நேரடியாக கேட்டார் ராகேஷ். ராமன் கண்கலங்கினார். என் மகளுக்கு அறுவை சிகிச்சை தேவைப்பட்டது. அதற்கு நிறைய பணம் தேவைப்பட்டது. அசோக் ஐயாவிடம் கேட்க தயங்கினேன். வேறு வழி தெரியவில்லை. மன்னித்து விடுங்கள் ஐயா என்று கதறினார். ராமன் பல ஆண்டுகளாக அந்த குடும்பத்திற்கு விசுவாசமாக இருந்தவர். குடும்பத்தின் ஒவ்வொரு அசைவும் அவருக்கு தெரியும். வைரத்தின் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அவருக்கு தெரிந்திருந்தது. அன்று இரவு அனைவரும் தூங்கியதும் ராமன் தனது சமையலறை கத்தியை பயன்படுத்தி பெட்டியின் மூடியை லேசாக கீறி வைரத்தை எடுத்திருந்தார். ராகேஷ் வைரத்தை ராமனிடமிருந்து மீட்டு அசோக்கிடம் ஒப்படைத்தார். திரு அசோக் ராமனின் நிலையை புரிந்து கொண்டு அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மகளின் சிகிச்சைக்கான பணத்தையும் அளித்தார்.
சில சமயங்களில் குற்றத்தின் பின்னணியில் துரோகம் மட்டுமல்ல, தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளும் இருக்கக்கூடும் என்பதை இந்த வழக்கு ராகேஷுக்கு உணர்த்தியது.